கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து என்னை இப்படி ஏமாற்றிட்டீங்கல்ல, நான் உங்களை போய் நம்பினேனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை பார்த்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப, சரி இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது, வாங்க முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கிட்ட வந்து சொன்னோன்னே, என்ன பேசுகிற சாமுண்டேஸ்வரி, நான் சொல்கிறத முதல்ல கேளு, நீ அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் இந்த விழாவை வந்து நல்லபடியாக முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நீ கூப்பிட்டா அடுத்த செகண்டே வரேன். இப்படி வந்து நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கப்ப இப்படி ஒரு விஷயத்தை வந்து இங்கேருந்து தூக்கி போட்டுட்டு வான்னு சொன்னால் எப்படி வர முடியும்? நீ முதல்ல வந்து வீட்டுக்கு போ, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்புறமா அப்படின்னு சொல்கிறப்ப, இத்தனை வருஷம் உங்கள் கூட வாழ்ந்திருக்கேன், அதுக்கான அர்த்தத்துக்கு நீங்கள் இப்படி தான் வந்து பேசுவீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எது சொல்லியும் நான் கேட்காம இருந்ததே இல்லை, முத முறையாக வந்து நான் சொல்கிறத முதல்ல கேளு, இந்த சூழ்நிலையில் இந்த இடத்துல எல்லார் முன்னாடியும் ஊரே வந்து திரண்டிருக்கப்ப நீ கூப்பிட்ட உடனே என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேச்சு பேசுகிறீங்க, உங்களுக்கு அவங்க தான் முக்கியம்னா அப்போ நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன்ல, இவங்க எல்லாரும் தெரிஞ்சிருந்து தான் உன்னை வந்து ஏமாற்றிருக்காங்க அக்கா, நான் எவ்வளவோ தடவை இப்போ சொன்ன படித்து படித்து இவன் தான் வந்து ராஜசேதுபதி பேரங்கிற விஷயத்த நீ தான் நம்பவே மாட்டேன்ட்ட அப்படின்றப்ப, இப்போ வாயை மூடிட்டு பேசாமல் இரு, முடிஞ்சதை பற்றி ஏன் இப்போ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, அம்மா நான் சொல்கிறது கேளுமா, அப்பா வந்து கொஞ்சம் இங்கே இருக்கட்டுமா, நல்லபடியாக வந்து தலப்பா கட்டிட்டு வந்து முதல் மரியாதை வாங்கிட்டு இருக்காரு, அவரை போய் வந்து நீ வேண்டான்னு அழைச்சிட்டு போகாத, பேசாதீங்க, நீங்கள் நீங்கள் யாரும் என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ வர்றீங்களா இல்லையான்னு ராஜராஜனை பார்த்து சொன்னோன்னா, வர முடியாது, நீ இங்கே கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்களே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு தடவை இதே மாதிரி சொன்னீங்கன்னா இங்கே என் கூட இப்போ வரலைன்னா இந்த தாலி எதுக்கு எனக்கு கழுத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவேன். நான் சொன்னால் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா எப்படி எடுப்பேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போ என்ன தூக்கி வீசி இருட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக வந்து ஈஸ்வரி வந்து கத்துறாங்க. கத்துனோடனே இந்த பக்கம் உடனே பாட்டி வந்து வேகமாக வந்து கையெடுத்து கும்பிட்டு, என்ன காரியமாக பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து இப்படிலாம் பேசுறது கொஞ்சமாவது நியாயமா, நல்லா யோசிச்சு பாரு, என் பேரை எதுக்காக இவ்வளோ தூரம் போராடுனா, ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணும்னு உன்னை காப்பா எத்தனை தடவை உன் குடும்பத்தை கௌரவத்தை காப்பாற்றினதுலேருந்து ஒவ்வொரு தடவையும் உன் பசங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் நல்லது செஞ்சுருக்கான், அப்படி எல்லாமே இருந்தும் நீ இப்படி ஒரு விஷயத்த செய்யலாம்னு நினைக்கிறியே, ஒரு நாள் தானம்மா, ஒரு மணி நேரம் பொறுமா, எல்லாமே முடிச்சுட்டு உன் புருஷனை உன் கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்லுறது கேட்குறதுக்கு நான் என்ன ஆளான்னு நினச்சிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் வந்து உன் மருமக கிடையாது, உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது, நீங்கள் என் அம்மாவை வந்து என்கிட்டேருந்து பிரித்தவங்க தானே அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து அதை சொன்னோன்னே செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ராஜராஜன் வந்து இப்போ நீங்கள் என் கூட வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னப்ப வேகமாக ஓடி போய் வந்து இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், கழுத்தில் மாலையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், நான் தாலியை தூக்கி வீசி எறிஞ்சிருவேன்னு சொன்னப்போ கூட நீங்கள் வர முடியாதுன்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை தூக்கி வந்து போடுறாங்க. அப்போ பார்த்தா அதில் வந்து கௌசல்யா வந்து பார்த்துடுறாங்க.
பார்த்துட்டு அங்கே ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது எதுவுமே செய்ய முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா வந்து இவங்க குடும்ப பிரச்சனையில் நம்ம பேசினா வந்து சரியாக வராது, எதுவாக இருந்தாலும் கார்த்தியும் அவங்களே பேசிக்கட்டும் ஊர் மக்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி இப்போ என்ன நான் உனக்கு கிளம்பி வரணும் அப்படி தானே அப்படிங்கிறப்ப, இங்கே வந்து எந்த ஃபங்க்ஷன் நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, நீ இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை வந்து வீணாக போயிடக்கூடாது, நீ கிளம்பி போப்பா. ரேவதி கையை பிடிச்சிட்டு என்ன காரியமாக பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறப்ப, நீயும் என் கூட வா, இவன் இனிமேல் இவன் தெய்வம் உனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா நீ செய்கிறதே வந்து தப்புன்னு சொல்லிட்டு என்னையும் என் புருஷன்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறியே, இது என்னம்மா நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, என் புருஷனும் என் கூட இல்லை, என் பொண்ணுங்களும் இல்லைன்னா நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தோன்னே உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ராஜராஜன் வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இவனை வச்சே வந்து நடத்தி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு சாமுண்டேஸ்வரியோட கிளம்பி மெதுவாக நடந்து போகிறாங்க. அப்போ என்னையா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மொதல் வழியாக நம்ம எப்படியாவது நம்ம இந்த பிரச்சனைக்கு காரணம் கிடையாது, முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு சிவனாண்டியோட சித்தப்பா தாங்கிற விஷயத்த நிரூபிச்சாகணும், அப்போ தான் எல்லாம் சுமூகமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. எவ்வளோ சொல்லியும் வந்து நடந்த விஷயத்த ஈஸ்வரியை ஒத்துக்காமல் வந்து கோவமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.